திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் சூலூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இன்றைய கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கிற தோழர் இளங்கோவன் அவர்களே, விரைந்து கூட்டத்தை முடித்துவிட்டு சேலத்துக்கு போக வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தாலும் புலவர் அவர்கள் பேசத் தொடங்கிய பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் கேட்கலாம், சேலத்துக்கு தாமதமாக கூட போய்க்கொள்ளலாம் என்கிற எண்ணத்தை ஏற்படுத்தி இருக்கிற புலவர் அவர்களே, அவர் பேச வைத்த பெரியாரா அல்லது சிந்திக்க வைத்த பெரியாரா என்று ஒரு கேள்வி வந்தது. சிந்தித்து பேச வைக்க பெரியார் என்பதுதான் சரியானது. எனவே அப்படி ஒரு ஐயத்தையும் இங்கே கிளப்பிய ஐயா அகில் ரத்னசாமி அவர்களே, மலேசியாவிலே இருந்து இங்கே வந்திருந்தாலும் எனக்காக தன்னுடைய பேசுகிற நேரத்தை குறைத்து கொண்டிருக்கிற அருமை நண்பர் திருமாவளவன் அவர்களே, தோழர் சிற்பி செல்வராஜ் அவர்களே, தோழர் நாகராஜன் அவர்களே, இந்த பேரூராட்சியினுடைய தலைவர் தேவி மன்னவன் அவர்களே மன்னவன் அவர்களே, சோலைப்பா கணேஷ் அவர்களே, எங்களை எல்லோரையும் அழைத்து வந்து இந்த கருத்தரங்கத்தை இத்தனை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் சூலூர் தேவராஸ் அவர்களே, அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற நண்பர்களே, கூடியிருக்கிற பெரியோர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய ஒரு நூற்றாண்டு விழாவை இந்த முப்பெரும் விழாவில் ஒரு விழாவாக ஆக்கியிருக்கிறீர்கள். ஒரு நூற்றாண்டின் வரலாற்றை நான் ஒரு பதினைந்து இருபது நிமிடங்களில் மிகச் சுருக்கமாக சில செய்திகளை முன்வைத்து பேச வேண்டும் என்று விரும்புகிறேன். குறிப்பாக இந்த பெயர் இருக்கிறது பாருங்கள், சுயமரியாதை. நம்முடைய திருமாவளவன் அந்த மேடையிலே இருக்கிறார், எல்லாவற்றையும் நல்ல தமிழ் சொற்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார். தமிழ் நமக்கு மிக தேவையான ஒன்று. இன்ஸ்டாகிராம் என்பதற்கு என்ன தமிழில் என்று நான் அவரிடத்தில் கேட்டுத்தான் தெரிந்து கொண்டேன். படவரி என்று சொன்னார். ஆனால் சுயமரியாதை தமிழ் சொல் இல்லை. இருந்தாலும் தமிழர்களை உருவாக்கிய சொல் என்பதால் நாம் அதை மதிக்கிறோம். நண்பர்களே, சில சொற்கள் வரலாற்றில் இடம்பெறும், சில சொற்கள் வரலாற்றை உருவாக்கும். சுயமரியாதை இரண்டாவது வகையை சார்ந்தது. அந்த சுயமரியாதை என்கிற சொல்தான் தமிழகத்தின் வரலாற்றை ஒரு நூற்றாண்டு உருவாக்கி இருக்கிறது என்பது வெறும் மேடைக்காக புகழ்ச்சிக்காக சொல்லப்படுகிற செய்தி அல்ல. யார்க்ஷயர் அப்சர்வர் என்கிற ஒரு ஆங்கில ஏட்டில் கிறிஸ்டபர் கார்ட்வெல் என்கிற ஒருவர் எழுதியிருந்தார். சில நேரங்களில் சில மொழிகளில் இருக்கிற சில சொற்கள் ஒரு நூற்றாண்டு கால வரலாற்றை தங்கள் சொல்லுக்குள் சுருக்கி வைத்திருக்கும் என்று அவர் சொன்னார். அவர் சுயமரியாதையை பற்றி சொல்லவில்லை, பொதுவாக சொன்னார். அந்த தொடர் நம் சுயமரியாதை என்னும் சொல்லுக்கு மிக பொருத்தமாக இருக்கிறது. எண்ணி பாருங்கள், சுயமரியாதை என்கிற சொல் ஒரு நூற்றாண்டாக திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கப்படுகிறது. இன்றைக்கு சுயமரியாதை இயக்கம் இல்லை, வேறு வேறு பெயர்கள் வந்துவிட்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கிலேயே சுயமரியாதை இயக்கமும் நீதி கட்சியும் சேர்ந்து திராவிடர் கழகம், நாற்பத்தி ஒன்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம், அதற்கு பிறகு இன்னும் பல கிளைகள், எத்தனையோ கட்சிகள். சுயமரியாதை இயக்கம் என்று ஒரு இயக்கம் இன்றைக்கு நாட்டில் நடப்பில் இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. ஆனால் சுயமரியாதை இயக்கம் தோற்றுவித்த உணர்வுகள் இருக்கின்றன, சுயமரியாதை இயக்கத்திலிருந்து உருவான கட்சிகள் இருக்கின்றன, சுயமரியாதை இயக்கம் உருவாக்கிய வாழ்வியல் இருக்கிறது, சுயமரியாதை இயக்கம் இன்னமும் உயிரோடு தான் இருக்கிறது என்பதற்கு சுயமரியாதை இயக்கமும் அதனை தோற்றுவித்த பெரியார் அவர்களும் இந்த நிமிடத்திலும் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்களே, அது ஒன்றே போதுமான சாட்சியாக இருக்கும். செத்து போனவர்களை யாரும் திரும்ப பேசுவதில்லை. திரும்ப திரும்ப பெரியார் பேசப்படுகிறார் அல்லது ஏசப்படுகிறார் என்று சொன்னால் பெரியார் வாழ்கிறார் என்பதற்கான அடையாளம். அப்படி என்ன செய்தது இந்த சுயமரியாதை இயக்கம்? ஒரு காலகட்டத்தில் இங்கே இருக்கிற பெரியவர்கள் அறிவார்கள், அவன் சூனாமானா கட்சிக்காரன் என்று சொல்லுவார்கள். சுயமரியாதை என்று சொல்லுவதில்லை, சூனாமானா கட்சிக்காரன் என்று ஏன் அப்படி சொன்னார்கள் என்றால், ஒருவேளை இரண்டு காரணங்கள் இருக்கலாம். சுயமரியாதை என்கிற சொல்லை முழுமையாக சொல்லிவிட வேண்டாம் என்று கருதி இருக்கலாம், அல்லது சூனாமானாக்காரன் என்று சொல்லுவதன் மூலம் அவர்களை ஏளனமாக இழிவுபடுத்துவதாக நினைத்தும் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லப்பட்ட அந்த கட்சி தான், நினைத்து பாருங்கள், சுயமரியாதை இயக்கம் என்பது எவற்றையெல்லாம் இந்த மண்ணிலே உருவாக்கி இருக்கிறது? சுயமரியாதை குடும்பங்களை உருவாக்கி இருக்கிறது, சுயமரியாதை வாழ்வியலை உருவாக்கி இருக்கிறது. மிகச் சரியாக சொன்னால் எல்லாவற்றையும் தாண்டி சுயமரியாதை திருமணங்களை உருவாக்கியது. இன்று வரை அந்த சுயமரியாதை திருமணங்கள் நின்று நிலைத்திருக்கின்றன. நான் இப்போது சேலத்திற்கு புறப்படுகிறேன் என்றால் நாளைக்கு எங்கள் அமைப்பின் தோழர் புவனா அவர்களினுடைய மகனுக்கு நடைபெறுகிற சுயமரியாதை இயக்க திருமணத்திலே கலந்து கொள்வதற்காகத்தான் போகிறேன். சுயமரியாதை திருமணங்கள் இருக்கிற வரையில் சுயமரியாதை இயக்கம் இந்த மண்ணிலே இருக்கும், ஒரு நாளும் வீழாது. காரணம், நீங்கள் சுயமரியாதை திருமணம் என்பதை வெறுமனே ஒரு திருமணத்தின் இன்னொரு வடிவம் என்று கருதக்கூடாது. ஒரு சமூகத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய புரட்சி. புரோகிதர்கள் இல்லாமல் ஒரு திருமணம் நடக்கிறது என்றால் அது இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே தான் நடக்குமே தவிர, இப்போதும் வடநாட்டில் நீங்கள் புரோகிதர் இல்லாமல், சடங்குகள் இல்லாமல், அந்த வேதங்கள் இல்லாமல், மந்திரங்கள் இல்லாமல் ஒரு திருமணத்தை இத்தனை பெரிய மண்டபத்தில் இப்போதும் உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில் நடத்திவிட முடியாது. அந்த சாதனை, அந்த புரட்சி தமிழ்நாட்டிலே தான் நடைபெற்றது. அரசியல் என்பது வெளியிலே இருந்து குடும்பத்துக்குள் வரலாம். ஆனால் சுயமரியாதை இயக்கம் புரட்சியை குடும்பத்திலே தொடங்கி தெருவுக்கு கொண்டு போயிற்று. ஒவ்வொரு வீட்டிலும் சிக்கல் வந்தது. சுயமரியாதை இயக்க திருமணங்கள் என்று சொன்னால் புரோகித மறுப்பு திருமணங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் அதற்கு எதிர்ப்பு, பெற்றோர்களின் மறுப்பு, உறவினர்கள் வருவதற்கு மறுப்பு, இத்தனையும் தாண்டித்தான் அந்த சுயமரியாதை திருமணங்கள் நடைபெற்றன. அதனாலே தான் சுயமரியாதை என்பது வெறும் ஒரு கட்சியின் பெயர், ஒரு இயக்கத்தின் பெயர் அல்ல. இந்த தமிழ்நாட்டு வரலாற்றிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு பெயர். அதனுடைய தொடர்ச்சியை நாம் இப்போதும் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நான் பார்க்கிறேன். சுயமரியாதையை எப்படி இவர்கள் மாற்ற முயற்சிக்கிறார்கள், எப்படி எதிர்க்கிறார்கள். நம்முடைய புலவர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெயர்களை பட்டியலிட்டார்கள். இளந்திரையன், இளம்பருதி என்கிற தமிழ் பெயர்கள், அருள் என்றே வருகிற பெயர்கள் என்று பட்டியலிட்டார்களே. இத்தனை தமிழ் பெயர்களையும் இந்த மண்ணில் வைத்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம்தான். ஆனால் என்ன சொல்லுகிறார்கள்? திராவிடம் தமிழுக்கு எதிரானது என்கிறார்கள். குறித்து கொள்ளுங்கள், திராவிடம்தான் இந்த மண்ணில் தமிழ் உணர்வை வளர்த்தது, நிலைநிறுத்தியது, தமிழ் உணர்வுக்கு பின்னணியாக இருந்தது திராவிட இயக்கம்தான். புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் பாடல்களை நாவலர் அவர்கள் மேடையிலே பேசுகிற போதும் எடுத்து சொல்லுகிற போதும் அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் தமிழ் உணர்வு பெற்றார்கள். வெறும் உணர்வு அல்ல, தமிழ் உணர்வு பெற்றார்கள். தமிழ்நாட்டில் தன்னை தமிழன் என்று தமிழருக்கு உணர்த்திய இயக்கம் திராவிட இயக்கம்தான். சமூகத்தில் எத்தனை மாற்றங்கள்! சுயமரியாதையை நீங்கள் எண்ணி பாருங்கள். உலகத்திலே எத்தனையோ இயக்கங்கள் பிறந்திருக்கின்றன, எத்தனையோ இயக்கங்கள் நடந்திருக்கின்றன. அது தங்களினுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்கான போராட்டம், தங்களினுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லை என்கிற போராட்டம். எங்காவது தன் சுயமரியாதைக்காக ஓர் இயக்கம் இந்த உலகத்தில் எங்காவது தோன்றியதென்றால் அது தமிழ்நாட்டிலே தான் தோன்றியது. தன் சுயமரியாதைக்காக போராடுவதற்கு ஒரு இயக்கம் தொடங்கி அந்த இயக்கம் ஒரு நூற்றாண்டை கடந்ததற்கு பிறகும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போதும் அதன் நோக்கம் திரிக்கப்படுகிறது. தமிழ் என்பதும் தமிழன் என்பதும் எப்படி இனவாதமாக மாற்றப்படுகிறது என்பதற்கு நான் ஒரு கருத்தினை சொல்ல வேண்டும். அண்மையில் நடந்த நிகழ்ச்சியோடு சேர்த்து நான் இதனை பேச வேண்டும் என்று கருதுகிறேன். இது வெறும் வரலாற்று நிகழ்வுகளை தொகுத்து கொடுக்கிற கூட்டம் மட்டுமில்லை. இப்போதும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கும் அந்த சுயமரியாதை இயக்கத்துக்கு மாற்றாக என்னவெல்லாம் பேசுகிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, வேறொன்றுமல்ல. இன்றைக்கு நீங்கள் யாரிடத்தில் வேண்டுமானாலும் போய், தமிழ்நாட்டில் அல்ல, ஆந்திராவில் அல்ல, இந்தியாவிலேயே மிகப்பெரிய பிரச்சனை என்ன என்று கேளுங்கள், லட்டு என்று தான் சொல்லுவார்கள். லட்டு தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அந்த லட்டு பற்றி பேசுகிற போது நடந்த ஒரு நிகழ்வை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். நம் ஊரை சேர்ந்த, இன்னமும் சொன்னால் இந்த பகுதியை சார்ந்த நடிகர் சிவகுமார் அவர்களினுடைய மகன் கார்த்தி அவர்கள் ஆந்திராவுக்கு போயிருக்கிற போது லட்டு வேண்டுமா என்று கேட்டவுடனே வேண்டாம், அது ரொம்பவும் சிக்கலானது, வேண்டாம் என்றார். வேறு ஒன்றும் தவறாக கூட சொல்லவில்லை, வேண்டாம் என்றார். அந்த படத்தின் கதாநாயகன் கார்த்தி தான். அது தமிழில் மட்டுமல்ல, சத்தியம் சுந்தரம் என்று தெலுங்கிலும் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தெலுங்கு படத்தை மக்களிடம் அறிமுகப்படுத்துவதற்காக நடந்த அந்த விழாவிலே தான் அவர் அப்படி லட்டு பற்றி சொன்னார். அந்த படத்தை தயாரித்திருக்கிறவர் யார் என்றால் அவருடைய சொந்த அண்ணன் சூர்யா தயாரித்திருக்கிறார். இதற்குத்தான் பவன் கல்யாண் என்கிற ஒரு நடிகர் இன்றைக்கு ஆந்திராவினுடைய துணை முதலமைச்சர் என்ன சொல்லுகிறார் என்றால், சனாதனத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது, நீங்கள் எப்படி இங்கே வந்து லட்டு பற்றி இவ்வளவு கேலியாக ஏளனமாக பேசலாம் என்று கேட்டதற்கு பின்னால் கார்த்தி அதற்காக வருத்தம் தெரிவித்துக் கொண்டார். சூர்யா மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அப்படி தவறு எதுவும் அவர்கள் செய்யவில்லை. வருத்தத்தை சொல்ல வேண்டிய, மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் அவர்கள் ஏன் அப்படி வருத்தம் தெரிவித்தார்கள்? திரைப்படம் என்பது கோடிக்கணக்கான பண சுழற்சியுடைய ஒரு தொழில். அதனை அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள், தெலுங்கிலும் தயாரித்திருக்கிறார்கள். பவன் கல்யாண் அங்கே அதிகாரத்திலே இருக்கிறார். என்றைக்கும் ஒன்றை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். என்னதான் நம்மிடத்திலே பணம் இருந்தாலும், எவ்வளவு புகழ் இருந்தாலும், மனிதனுக்கு அதிகாரத்திலும் ஒரு ஆசை வரும். எவ்வளவு பெரிய நடிகராக இருந்து வீட்டில் வைக்க முடியாத அளவுக்கு பணம் வந்ததற்கு பிறகு பாருங்கள், எல்லாவற்றையும் விட்டு விட்டு இங்கே வருகிறார் என்கிறார்கள். எல்லாவற்றையும் விட்டு விட்டு வரவில்லை, எல்லாவற்றோடும் இந்த அதிகாரத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வருகிறார்கள். அதிகாரத்தின் மீது இயல்பாக ஒரு ஆசை மனிதனுக்கு வரும். அந்த அதிகாரமும் பவன் கல்யாணத்திலே இருக்கிறது. துணை முதலமைச்சராக இருக்கிறார், அவர் திரைப்பட நடிகராக இருக்கிறார், ஆந்திராவிலே புகழ் பெற்றவராக இருக்கிறார். நடிகர் கார்த்தி லட்டு பற்றி எதுவும் தவறாக சொல்லவில்லை. ஆனாலும் அப்படி ஒரு வதந்தியை பரப்பினார்கள் என்றால் அந்த படம் என்பது மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாகும் என்பதற்காக வருத்தம் தெரிவித்தார். அது சரியா தவறா என்கிற வாதத்திற்குள் நான் வரவில்லை. நான் சுயமரியாதை இயக்கத்தோடு தொடர்புடைய ஒரு செய்திக்காக மட்டுமே இதை நான் சொல்லுகிறேன். அதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒருவர் என்ன பேசுகிறார்? தெலுங்கனை பார்த்து நீ ஏன் பயப்படுகிறாய்? ஒரு தெலுங்கனிடத்திலே நீ ஏன் மன்னிப்பு கேட்கிறாய்? நண்பர்களே கவனியுங்கள், ஒரு சிக்கல் எப்படி திரிக்கப்படுகிறது, ஒரு சிக்கல் எப்படி மாற்றப்படுகிறது. இது தெலுங்கர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையிலான பிரச்சனை அல்ல. சொன்னவர் தெலுங்கர் என்பது தற்செயலான நிகழ்வு. நான் கேட்கிறேன், தெலுங்கர் இல்லாமல் லட்டு பற்றி பிரமாதமாக பேசுகிற தமிழர்கள் தமிழ்நாட்டிலே இல்லையா? மாட்டுக்கறியும் பன்றி கொழுப்பும் மாட்டு கொழுப்பும் பன்றி கொழுப்பும் மீன் எண்ணெயும் சேர்ந்ததற்கு பிறகும் கூட நான் வேடிக்கையாக சொல்லியிருந்தேன், பேஷ் பேஷ் ரொம்ப நன்னா இருக்குன்னு சாப்பிட்டது யாரு? நீங்க தாடா சாப்பிட்டீங்க. எல்லாவற்றையும் உண்டதற்கு பிறகு இன்றைக்கு மாட்டு கொழுப்பு வந்து விட்டது, தீட்டு கழிக்கிறோம். எப்படி கழிக்கிறார்கள்? உண்ட லட்டை தீட்டு கழிப்பதற்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது, வாந்தி எடுப்பது மட்டும்தான். அதுவும் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு முடியாது. நீ தெருவை சுத்தப்படுத்தினால், கோயிலை சுத்தப்படுத்தினால் உள்ளே போன லட்டு எப்படி சுத்தமாகும்? உள்ளே இருக்கிற மாட்டு கொழுப்பு எப்படி இல்லாமல் போய்விடும்? இவ்வளவு கேள்விகளையெல்லாம் கூட கார்த்தி கேட்கவில்லை. கார்த்தி அது வேண்டாம், அது சிக்கலான பிரச்சனை என்று சொன்னார். அதற்காக ஒரு பெரிய பிரச்சாரத்தை நீங்கள் சனாதனம் பற்றி பேச, என்ன மிரட்டல் இது? யாரை பார்த்து மிரட்டுகிறாய்? தமிழ்நாட்டிலே வந்து நீ சொல்லிப்பார், சனாதனத்தை பற்றி பேசக்கூடாது. எங்கள் அமைச்சர் உதயநிதியே மேடையிலே சனாதனத்தை ஒரு டெங்குவை போல கொசுவை போல உதை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன மண் இந்த பெரியாருடைய மண். நீங்கள் அப்படி அவர் மிரட்டுகிறார். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், எப்படி அது திரிக்கப்படுகிறது என்றால், அது தெலுங்கனுக்கும் தமிழனுக்குமான பிரச்சனையாக மாற்றப்படுகிறது. இது தெலுங்கனுக்கும் தமிழனுக்குமான பிரச்சனை அல்ல. நான் கேட்கிறேன், இதை ஒரு தமிழன் சொல்லியிருந்தால் நாம் அதை ஏற்றுக்கொண்டு விடலாமா? அல்லது முற்போக்கான கருத்தை தெலுங்கன் சொன்னால் மறுத்து விடலாமா? தெலுங்கன் என்பதால் பவன் கல்யாணை நாம் மறுத்தால், கன்னடன் என்பதால் நடிகர் பிரகாஷ்ராஜை மறுக்க வேண்டுமா? பிரகாஷ் ராஜினுடைய கருத்துகள் முற்போக்காக இருக்கின்றன. அவர் கன்னடாக இருந்தாலும் வங்காளியாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவர் இன்றைக்கு மோடியை பார்த்து பேசுகிற செய்திகள் அழுத்தமாக இருக்கின்றன, அதிரடியாக இருக்கின்றன. பிரகாஷ் ராஜை நான் ஆதரிக்கிறேன். இதிலே தமிழ் தெலுங்கன் என்கிற பிரச்சனை இல்லை, கன்னடன் தமிழன் என்கிற பிரச்சனை இல்லை. உண்மையான பிரச்சனை எதுவோ அதை மறைத்து விட்டு இவர்கள் பேசுகிறார்கள். உண்மையான பிரச்சனை என்ன? சனாதனத்துக்கும் சனாதன எதிர்ப்புக்குமான பிரச்சனை. இது தெலுங்குக்கும் தமிழனுக்குமான பிரச்சனை அல்ல. இன்னமும் சொன்னால் பார்ப்பனியத்துக்கும் பார்ப்பன எதிர்ப்புக்குமான பிரச்சனை. பார்ப்பனியம் என்பது ஒவ்வொன்றிலேயும் லட்டிலே உட்பட அது புனிதமானது. யார் அந்த லட்டை உருட்ட வேண்டும்? ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணாள் மட்டும்தான் உருட்ட வேண்டும். விளம்பரம் கொடுத்தீர்களா இல்லையா? ஸ்ரீ வைஷ்ணவ பிராமணாள் மட்டும்தான் மாட்டுக் கொழுப்பு உருட்ட வேண்டும். எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் மாட்டுக் கொழுப்பையும் பன்றி கொழுப்பையும் உருட்டியாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்தில் இல்லை. நீங்களே உருட்டி கொள்ளுங்கள். ஆனால் இப்போது இப்படி திருப்பி உருட்டலாமா என்று கேட்கிறேன். இது சனாதனத்துக்கு எதிரான குரலாக எழு எழ வேண்டுமே தவிர, இதை தெலுங்கனை பார்த்து தமிழன் பயப்படலாமா என்று கேட்டால் அந்த பிரச்சனையே முழுவதும் திசை மாறி போய் தமிழனுக்கும் தெலுங்கனுக்குமான சிக்கலாக ஆகி சனாதனத்துக்கு எதிரான பார்ப்பனியத்துக்கு எதிரான குரல் எப்படி மறைக்கவும் திரிக்கவும் படுகிறது என்பதற்காக சொல்லுகிறேன். இது தற்செயல் நிகழ்வு அல்ல, இது திட்டமிட்டு நடத்தப்படுகிற ஒன்று. வேண்டுமென்றே இதை பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் பிரச்சனையை, சனாதன ஆதரவு சனாதன எதிர்ப்பு சிக்கலை தமிழ் தெலுங்கு பிரச்சனையாக இனவாதமாக மாற்றுகிற போக்கு என்பதுதான் சுயமரியாதை காலத்திலே இருந்து முறியடிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இன்றைக்கும் இருக்கிறது. சுயமரியாதை யாருக்கு உரியது? தமிழனுக்கு மட்டும்தான் உரியதா? தெலுங்கனுக்கு சுயமரியாதை வேண்டாமா? அமெரிக்கனுக்கு சுயமரியாதை வேண்டாமா? ஆஸ்திரேலியாவிலே வாழ்கிறவனுக்கு சுயமரியாதை வேண்டாமா? சுயமரியாதை என்பது எந்த மண்ணில், எந்த நாட்டில், எந்த காலத்தில் பிறந்திருந்தாலும் மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் வேண்டியது சுயமரியாதை என்று உலகத்துக்கு தேவையான கொள்கையை அள்ளி கொடுத்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். இது வெறும் சாதி மட்டுமல்ல. மிகச் சுருக்கமாக சொன்னால் பெண்களுக்கான சுயமரியாதை தான் திரும்ப திரும்ப இந்த இயக்கம் பேசிட்டு. யார் நன்றி சொல்ல வேண்டும்? சூலூர் பேரூராட்சியிலே தலைவராகவும் உறுப்பினர்களாகவும் பெண்கள் ஆகியிருக்கிறார்களே, இவர்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்பது கூட அல்ல நண்பர்களே.
பார்ப்பனர்கள் வீட்டிலே தான் கணவன் இறந்து போனால் மனைவி அத்தனை கொடுமைக்கும் உள்ளாக்கப்பட்டாள். எண்ணி பாருங்கள், அவர்களே என்ன சொல்லுவார்கள்? அவர்களை மொட்டை அடித்து மூலையிலே உட்கார வைத்தார்கள். அந்த பெண்களை குறை சொல்வதற்காக நான் சொல்லவில்லை. உண்மையாக பெரியாருக்கு யார் மிகுந்த நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் பார்ப்பனர்களாக பிறந்த பெண்கள் தான் நம்மை விட கூடுதல் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். அத்தனை பெரிய கொடுமைகளுக்கு எல்லா பெண்களும் உள்ளாக்கப்பட்டார்கள். இந்தியா முழுவதும் என்ன நடந்தது? ராஜாராம் மோகன் ராய் அதற்காக குரல் கொடுத்தார். அந்த உடன்கட்டை ஏறுதல் என்பதை தடுத்தார். உடன்கட்டை ஏறுதல் என்றால் ஒரு ஆண் இறந்து, இன்றைய பிள்ளைகளுக்கு தெரியாது, பெரியவர்களுக்கு தெரியும், பெண்கள் அறிந்திருக்கலாம். தயவு செய்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்கள். அப்போதுதான் சுயமரியாதை இயக்கம் எதை இந்த மண்ணில் தொடங்கி வைத்தது என்பது தெரியும். ஒரு ஆண் இறந்துவிட்டால் உயிரோடு இருக்கிற பெண்ணை அவன் இறந்து போய் அவன் எரிக்கப்படுகிற அந்த எரியூட்டலில் கொண்டு போய் இந்த பெண்ணையும் தள்ளுவார்கள். என்னதான் அன்பு வைத்திருந்தாலும் நெருப்பு சுடும் என்பதுதானே உண்மை. அந்த பெண் நெருப்பை விட்டு வெளியே ஓடி வருகிற போது மூங்கில் கடிகளை கையிலே வைத்துக் கொண்டு அடித்து அடித்து மறுபடியும் அந்த பெண்களை நெருப்புக்குள் தள்ளிய ஒரு கொடூரமான சமூகம் இந்த சமூகம். இதை ராஜாராம் மோகன் ராய் எதிர்த்தார். அடிப்படையில் அவர் கூட ஏன் எதிர்த்தார் என்றால், அவரை தன் பிள்ளை போல வளர்த்த, அவர் தன் தாயாக கருதிய அவருடைய அண்ணி அப்படி நெருப்பிலே தூக்கி எறியப்பட்டாள். தன் அண்ணன் இறந்தபோது அவருடைய அண்ணி நெருப்பிலே தூக்கி எறியப்பட்டாளே, அந்த சொந்த வாழ்வின் துயரத்திலிருந்து அவருக்கு கோபம் எழுந்தது. அவர் இப்படி உடன்கட்டை ஏறுவதை தடுக்க வேண்டும் என்றால் இதனை திராவிட இயக்கமும் சுயமரியாதை இயக்கமும் செய்யவில்லையே என்று கூறுகிறீர்களா? செய்திருக்கிறது. என்ன செய்தது என்றால், நெருப்பிலே விழுகிற பெண்ணை தடுத்து நிறுத்திய கை ராஜாராம் மோகன் கையாக இருக்கலாம். ஆனால் தடுத்து நிறுத்தியதோடு அல்ல, அந்த பெண்ணை இன்னொரு ஆணின் கையிலே பிடித்து கொடுத்து மறுமணமும் நடத்தலாம் என்பதை இந்த மண்ணிலே உருவாக்கிய கை திராவிட இயக்கத்தின் கைதான். மறுமணம் என்பதை இன்றைக்கு நாம் நினைத்து பார்ப்பதை போல அன்றைக்கு நினைக்க முடியாது. என்னுடைய அப்பாவினுடைய பெயரை புலவர் அவர்கள் சொன்னார்கள். இந்த இடத்திலே நான் நன்றி உணர்ச்சியோடு, என் அம்மா என்பதற்காக அல்ல, நன்றி உணர்ச்சியோடு சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு எங்கள் வீட்டிலே ஒரு படம் உண்டு. முப்பத்தி ஆறாவது ஆண்டு நடைபெற்ற விதவா விவாக திருமணத்துக்கு தலைமையேற்ற காரைக்குடி விசாலாட்சி அவர்களுக்கு வரவேற்பிதழ் என்று ஒன்றை நான் பார்த்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் விதவா விவாகம் என்றால் கணவனை இழந்த பெண்ணுக்கான மறுமணம். ஒரு பெண் கணவனை இழந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டில் அப்படி ஒரு திருமணத்தை மறுபடியும் நடத்தி வைக்க முடிந்திருக்கிறது என்றால் அது என் அம்மாவின் பெருமை அல்ல. அம்மாவுக்கு பின்னால் ஒரு பெரியார் என்கிற உருவம் இருந்தது, சுயமரியாதை இயக்கம் என்கிற ஒரு இயக்கம் இருந்தது. அதன் விளைவாகத்தான் என் அம்மா பல நேரங்களிலே சொல்லியிருக்கிறார், ஐயா பெரியார் தான் எங்களை எல்லாம் கொண்டு வந்து மேடையிலே ஏற்றி பேசு என்று சொன்னார். எந்த காலகட்டத்தில்? பெண்கள் காலில் செருப்பு போட்டு நடந்து போகக்கூடாது என்றிருந்த காலகட்டத்தில். எந்த காலகட்டத்தில் பெண்கள் மழை பெய்தாலும் குடை பிடித்து போகக்கூடாது. ஒரு பொம்பளை குடை பிடிச்சிட்டு போலாமா?
ஒரு பொம்பளை செருப்பு போட்டு போகலாமா என்று கேட்ட இரக்கமற்ற இதயமற்ற ஒரு சமூகத்தில் நீ குடையை பிடித்துக்கொள், செருப்பை போடு, உன் கணவன் கையை பற்றிக்கொள், நடந்து போ என்று சொல்லிக் கொடுத்தவன் எங்கள் ஐயா தந்தை பெரியார். பெரியார் என்ன செய்தார் என்று கேட்கிறார்களே, பெரியார் தான் பெண்களை படிக்க வைத்தாரா, ஔவையார் படிக்கவில்லையா என்று அதிமேதாவிகள் சிலர் கேட்கிறார்கள். இயக்குனர் கரு பழனியப்பன் தான் மிகச் சரியாக திருப்ப கேட்டார். சரி, ஔவையார் படித்தார், உன் அப்பத்தா படிச்சாங்களான்னு கேட்டார். ஔவையார் படித்தார், எப்படி இடையில் நின்று போயிற்று? யார் நிறுத்தினார்கள்? சங்க இலக்கியத்திலே பெண்கள் படித்திருந்தார்கள், நாங்கள் அறிவோம். ஐயா புலவர் அவர்களை கேட்டால் அந்த பாடல்களை சொல்லுவார். வெறும் ஔவையார் மட்டுமல்ல, பொன்முடியார், வெள்ளி வீதியார், நன்முல்லையார், ஒக்கூர் மாசாத்தியார் என்று ஒரு பட்டியலே இருக்கிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் சங்க இலக்கியத்திலே படித்திருந்தார்கள், உண்மைதான். ஏன் எங்கள் காலத்திலே, எனக்கு ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் இந்த மண்ணில் பெண்கள் படிக்கவில்லை? யார் தடுத்தார்கள்? யார் குறுக்கே நின்றார்கள்? இவன் ஏன் இதை சொல்லக்கூடாது என்கிறான் என்றால் யார் தடுத்தார்கள் என்கிற கேள்வி வந்துவிடக்கூடாதே. பார்ப்பான் இடையிலே புகுந்து தடுத்தான் என்று மக்கள் கருதிவிடக்கூடாதே. ஆகையினாலே ஔவையார் காலத்திலே படித்த பெண்கள் இப்போதும் தொடர்ந்து படிக்கிறார்கள். இதிலே பெரியாருக்கு எந்த பங்கும் இல்லை என்று பெரியார் தொடங்கிய சுயமரியாதை இயக்கத்தால் கல்வி கற்று மேடையிலே நின்று பேசுகிற நன்றி கெட்டவர்கள் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த சிக்கல்களை திசை திருப்புகிறார்கள். இளைஞர்கள் அந்த வரலாறு தெரியாமல் அவர்கள் வேகமாய் கையுயர்த்தி பேசுவதற்காக கைதட்டுகிறார்கள். பிள்ளைகளே, வரலாற்றை படியுங்கள். நீங்கள் அவர்கள் சொல்லுவதை கேட்காதீர்கள் என்று நான் சொல்லவில்லை, நான் சொல்லுவதை கூட கேட்காதீர்கள். வரலாற்றை படியுங்கள். எங்கள் ஐயா பெரியார் சொல்லி தந்ததெல்லாம் யார் சொல்லி இருந்தாலும், எந்த புத்தகத்தில் எழுதியிருந்தாலும், நானே சொன்னாலும் உன் சுய புத்திக்கு ஒப்புதல் இல்லாத எதையும் ஏற்காதே என்று சொன்ன அறிவு ஆசான் தந்தை பெரியார். அதுதான் நம்முடைய மரபு. யார் யார் யாருமாய் எப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் எதை சொல்லியிருந்தாலும் அதற்கான மெய்ப்பொருளை காண வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அதற்கான மெய்ப்பொருளை காண வேண்டும் என்று வள்ளுவன் சொன்னான். அதற்கு முன்பாகவே புத்தன் சொன்னான், யார் சொல்லுகிறார்கள் என்று பார்க்காதீர்கள், என்ன சொல்லப்படுகிறது என்று பாருங்கள் என்று. அதைத்தான் இருபதாம் நூற்றாண்டில் தெரு தெருவாக சொன்னவர் பெரியார், ஒவ்வொருவருக்கும் எடுத்து சொன்னவர் பெரியார். பேச வைத்த பெரியார் என்றால் முடங்கி கிடந்த மக்களை, ஒடுங்கி கிடந்த மக்களை, சாதியின் பெயரால் தீண்டப்படக்கூடாது என்று சொல்லி தெருவுக்கு வெளியே நிறுத்தப்பட்ட மக்களை பேச வைத்த பெரியார். மேடையில் பேசுகிற எங்களை மட்டுமல்ல, பேசவே கூடாது என்று கதவுக்கு பின்னால் ஒதுங்கி நின்ற பெண்களை பேச வைத்த பெரியார். இன்றைக்கு நீ சொல்லிவிடுவாயா, பெண்ணை பார்த்து நீ பேசக்கூடாது, பெண்ணே நீ படிக்கக்கூடாது, பெண்ணே நீ வேலைக்கு போகக்கூடாது என்று சொல்லுகிற துணிச்சல் எந்த ஆணுக்காவது உண்டா? என்னை பார்த்தால் நீ துண்டை எடுத்து இடுப்பிலே தான் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு சாதி திமிர் இன்றைக்கு யாருக்காவது நேரடியாக வருமா?
வேண்டுமானால் உள்ளூர் அவன் நினைத்துக் கொள்ளலாம், நமக்கு முன்னாலேயே துண்டு துண்டை எடுத்து தோள்ல போட்டு போறான்னு. அதைத்தானடா செய்தது எங்கள் இயக்கம். இடுப்பில் பணிந்து கட்டிய துண்டை எடுத்து தோளில் போட்ட இயக்கம் சுயமரியாதை இயக்கம், திராவிடர் இயக்கம். நீங்கள் படுக்கை அறைக்கும் அதை விட்டால் அடுப்பங்கரைக்கும் மட்டுமே இருந்து இந்த பெண்களை பெண்களை போற்றி பேசிய பெரியார் இயக்கம், தன்மான இயக்கம், தமிழ் உணர்வூட்டிய இயக்கம், சுயமரியாதை இயக்கம் மூட்டிய நெருப்பு ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு இன்னமும் எரிந்து கொண்டிருக்கிறது. எரியும். சாதி இருக்கிற வரையில் அந்த நெருப்பு எரியும். பெண்ணடிமைத்தனம் இருக்கிற வரையில் அந்த நெருப்பு எரியும். கல்வி அறிவற்றவர்கள் இருக்கிற வரையில் அந்த நெருப்பு எரியும். இப்போதும் பெண்களோ மற்றவர்களோ அடிமைப்படுத்தப்பட்டால் அந்த நெருப்பு மேலெழுந்து எரியும், அவர்களை எரிக்கும். அதுதான் சுயமரியாதை இயக்கம். அந்த நெருப்பு காட்டுகிற வெளிச்சத்தில் நம் வாழ்க்கை பயணம், நம் வரலாறு தொடரட்டும். நன்றி, வணக்கம்.